வணக்கம். ஏழாம் வகுப்பு பயிற்சி 1.4ல் உள்ள கணக்குகள். இப்போ சுருக்குக பயிற்சிகள் சுருக்குகன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன செய்யணும்? வகுத்தல், இந்த எடிஷனில் இந்த மிஸ்டேக்கு, அதனால் இந்த பதிப்பில் வந்து இந்த வகுத்தல் குறியெல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் வகுத்தல் குறி, முதல்ல அதை பார்த்துக்கோங்க. 0.6, நீங்கள் வேறு எதுவும் பயப்பட வேணாம், ஸ்கொயர்லாம் கேட்டிருக்காங்களேன்னு பயப்பட வேணாம். இந்த வகுத்தல் குறிய பிரிண்டிங் மிஸ்டேக்கில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. 0.6 3ஆல் வகுக்கணும். நீங்கள் டினாமினேட்டரில், அதாவது பகுதியில் இந்த மாதிரி நம்பர் வந்ததுன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நீங்கள் அழகாக என்ன செஞ்சிடலாம், ஆஸ் யூஷுவல் வகுக்கிற மாதிரியே வகுக்கலாம். இப்போ 0.6 3ஆல் வகுக்குறீங்க. நம்ம மேலேயும் என்ன செய்யலாம், 0.1 அதாவது வச்சுக்கலாம். இப்போ 6 வந்து 3ஆல் வகுக்கும்போது 2, 6 3ஆல் வகுக்கும்போது 2. இங்கே பாருங்க, 90, 90, அதாவது 90, அதாவது புள்ளி புள்ளி 0. அதனால் நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன செஞ்சிடலாம், 0 புள்ளி அப்படியே வச்சுக்கிறோம். இந்த 5ல் 9ல் எத்தனை 5 இருக்குது? ஒரு 5 இருக்குது. இப்போ 4, இப்போனாக்கா 8 5 40, அப்போ 1 8. இங்கே என்ன வரும்? 1 0.18. இதுக்கு விடை. அதே போல் தான் நீங்கள் வகுத்து அப்படியே நீங்கள் செஞ்சிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த சிம்பலை வந்து பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நீங்கள் இந்த வகுத்தலே செய்யாத செய்யலாம். அடுத்தது ரெண்டாவது கணக்கெல்லாம் பாருங்கள். பெருக்கல்ல போன பயிற்சியில் என்ன சொல்லி கொடுத்தேன், பெருக்கல்னா தசம எண்ணில் இருக்கிறவன் முழு எண்ணுக்கு ஓடியாந்துருவான், அதாவது மதிப்பு பெருசாயிடும்னு சொல்லியிருக்கேன். வகுத்தல்னா தசம எண்ணுலேருந்து என்ன செய்யும், அதாவது முழு எண்ணு தசம எண் பக்கம் ஓடியாந்துரும், அதான் வகுத்தல். இப்போ 10ன்னா ஒரு நம்பர் ஓடியாரும், 100ன்னா 2 நம்பர் ஓடியாரும், 1000ன்னா 3 நம்பர் ஓடியாரும். எங்க சொல்லுங்க பார்ப்போம். 5.7 10ஆல் வகுத்தா என்ன வரும்? 0.57 மாறிடும். இங்கே இருக்கிறவன் என்ன செய்வான், பெரியவன் சின்னவன் ஆயிடுவான் வகுத்துட்டா. அப்போ 5.7 0.57 மாறிடும். இங்கே பாருங்க, இதை சொல்லுங்க பார்ப்போம். 93.7 9.37 மாறிடும். இதுக்கு வகுத்தல் செய்யக்கூடாது. இந்த ஒரு குறிக்கு மட்டும் வகுத்தல் கொடுத்துருக்காங்க, மற்றதுக்கெல்லாம் ஸ்கொயர் ரூட் கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் வகுத்தல் தான் அர்த்தம். இங்கே பாருங்க, ரெண்டாவது கணக்கு பாருங்க, ரொம்ப ஈஸி, டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இங்கே 0.7 இருக்கு, இங்கே தசம எண்ணில் ஒன்றுமே இல்லை. அதை என்ன பண்ணுறது? ஒன்றுமே நம்பர் இல்லைன்னாலும் 0 ஆட் பண்ணிக்கணும். இப்போ 2 0 ஆட் பண்ணி 7 வரும். அதுதான் 2 நம்பர் ஒன்றுமே இல்லைன்னாலும் 0வனாவது தசம எண் பக்கம் தள்ளணும். இங்கே பாருங்க, 2 நம்பரை தள்ளணும், ஆனால் ஒரு நம்பர் தான் இருக்குது. அவனுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம், 0 சேர்த்துக்கிட்டு 3 போட்டு 8 போடணும். அதான் விடை.
இதுக்கெல்லாம் வகுத்தல் செஞ்சுக்கிட்டு இருந்தாக்கா டைம் ஓவர் ஆகிடும். அதனால் நீங்கள் டக்கு டக்குன்னு இதுக்கு இதை பாருங்கள். 1000 1000 வகுக்க சொல்கிறோம். 3 நம்பர் முழு எண்ணு தசம எண்ணா மாறிடும். இங்கே இருக்கிறதே 2 தான். அதனால் ஜீரோவை சேர்த்து புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஜீரோவை சேர்த்து 1 8. இங்கே பாருங்கள், 2 நம்பர் தான் இருக்குது. 3 நம்பரு தசம எண்ணு ரெடியாக இருக்கான் போகிறதுக்கு, தசம எண்ணா மாறதுக்கு. இப்போ 2 நம்பர் தான் முழு எண்ணில் இருக்குது. அதனால் 0.0938 அதான் விடை. இப்போ நம்பர் கொடுத்துருந்தா தான் நீங்கள் இப்போ இதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும். ஒன்றும் இல்லை, இது வந்து 2.4. இப்போ ஒரு ஸ்தானத்தை இந்த தசம எண்ணா இருக்குது, மேலேயும் தசம எண்ணெய் கீழேயும் தசம எண்ணா இருந்தால் நம்ம வகுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னாக்கா இங்கே ஒரு ஸ்தானத்தை தசம எண்ணை முழு எண்ணா மாற்றணும்னா இங்கேயும் தசம எண்ணை முழு எண்ணை மாற்றணும். அப்போ 192ஆ மாற்றிக்கணும், இங்கே 24ஆ மாற்றிக்கணும். இதை வகுத்தல் செஞ்சீங்கன்னா என்ன விடையோ அதான் ஆன்சர். இங்கே பாருங்கள், 192 நான் ஒரு கணக்கு வேணால் போட்டு காட்டுறேன். 192 24ஆல் வகுத்தல் செய்யணும். உங்களுக்கு இந்த 24ஆம் வாய்ப்பாடு எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் இங்கே 2ஆல் அடிச்சுக்கணும். இது ரெட்டை எண் தானே, அதனால் 9 2 18, மீதி 1 6 2 12. இப்போ மறுபடியும் இதை அடிச்சுட்டா மறுபடியும் ரெட்டை எண்ணாவே வந்துட்டான். அதனால் 4 2 8, 8 2 16, 6 வரும். உங்களுக்கு 6 7 42ன்னு தெரியும். 6 7 42, 6 8 48, 6 8 48, இதுக்கு 8 தான் விடை. அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், பகுதியாக உள்ள நம்பரு தசம எண்ணா இருந்ததுன்னா அவனை முழு எண்ணா மாற்றிக்கணும். ஒரு ஸ்தானத்தில் உள்ள தசம எண்ணம் இருந்ததுன்னா அந்த தொகுதியிலையும் நம்ம என்ன செய்யணும், இந்த ரெண்டையும் முழு எண்ணா மாற்றி செய்யணும். இன்னொரு கணக்கு பார்க்கலாம். இப்போ இந்த கணக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கிறது சொன்னால் உங்களுக்கு புரியும். 54 54 இதை 6ஆல் வகுக்கிறோம். ஏன் இந்த 6 வந்து புள்ளி 6ஆக இருக்கா, அதனால் இவனை 6ஆக மாற்றிக்கிறேன், இவனை 54 மாற்றிக்கிறேன். உங்களுக்கு ப்ரொசீஜர் படி பார்த்தா மேலே ஒரு 10ஆல பெருக்கு கீழே 10ஆல பெருக்கு அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இந்த ஒரு தசம எண், ஒரு தசம நம்பரை முழு எண்ணா மாற்றிக்கிறீங்க, இங்கே ஒரு தசம எண்ணை முழு எண்ணா மாற்றிக்கிறீங்க. இப்போ என்னது 9 6 54 ஈஸியாக போட்டிங்களா? அவ்வளோதான் விடை. நீங்கள் சிம்பிளாக நீங்கள் போட்டுடலாம். அடுத்தது பாருங்கள், வழிக்கணக்கு. வழிக்கணக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே செய்ய வேண்டியது தான்.